ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம சிவராமனும் பார்வதியும் சேர்ந்து நேராக கோவிலில் வந்து ஏதோ நன்கொடை கொடுக்குறாங்க. அப்படின்னு பார்த்து அதே கோவிலில் நம்ம புவனேஸ்வரியோட அண்ணனும் அவங்க ஆட்களும் நின்றுட்டு இருக்காங்க. உடனே அந்த நன்கொடையை வந்து கொடுத்ததும் இந்த பக்கம் நம்ம புவனேஸ்வரியோட அண்ணன் வந்து சிவா கிட்ட நக்கலா வந்து பேசிட்டு இருக்காங்க. என்னப்பா இந்த வாட்டியும் உன் அண்ணன் வந்து கொடுத்துதான் எல்லாம் கொடுக்குற போல இருக்கே அப்படின்னதும் சிவராமனும் நம்ம பார்வதியும் வந்து சம அதிர்ச்சி ஆறாங்க அந்த இடத்துல. அது சரி, இப்படியே அண்ணனோட பேரை சொல்லி சொல்லி முழு பேரையும் நீ எடுத்துருவ போல இருக்கே அப்படின்னதும் சிவாக்கு அந்த இடத்துல என்ன பண்றேன்னு புரியல. அந்த இடத்துல சம அதிர்ச்சியாய் நின்றுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இது எங்களோட குடும்ப விவகாரம். என் அண்ணன் கொடுத்தா என்ன, நான் கொடுத்தா என்ன, எல்லாமே எங்க குடும்பத்துல ஒண்ணுதான். இப்படி செண்டு மூட்டி விடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சிவா வந்து சத்தம் போட்டது. என்னப்பா நீ இப்படி பேசிட்டு இருக்க, நான் அப்படி தப்பா என்ன சொல்லிட்டேன், உண்மையை தானே சொல்றேன். ஏமா பார்வதி, இதெல்லாம் நீ எடுத்து சொல்ல மாட்டியா அப்படின்னதும் பார்வதி வந்து செம்ம டென்ஷன் ஆயிட்டு கிளம்பலாமா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அதே கோவில்ல தான் நம்ம புவனேஸ்வரி இருக்காங்க. உடனே பார்வதியை கூப்பிட்டு செமையா ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க. இங்க பாரு பார்வதி, எத்தனை நாளைக்கு உன் புருஷன் இப்படி அவங்க அண்ணன்கிட்டயே கை கட்டி நிக்க போறாரு. இங்க பாரு, நான் வந்து உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன். இன்னைக்கு குடும்பமே ஆளுக்கு ஒவ்வொரு பக்கம் இருந்துட்டு இருக்காங்க. கடைசியில நீ உன் புருஷனும் நடு தெருவுக்கு தான் வருவீங்க. அதனால நான் சொல்றபடி பண்ணி. இங்க பாரு, பேசாம நீ சொத்தை பிரிச்சு கேட்டுரு, உனக்கு ஒரு கௌரவம் வேணும் இல்லையா அப்படின்னதும் பார்வதி சம அதிர்ச்சி ஆறாங்க. என்ன எங்க குடும்பத்தை பிரிக்கலான்னு பாக்குறீங்களா அப்படின்னதும் இப்ப பாத்துல இன்னைக்கு ரெண்டு பேர் பேசிருக்காங்க, 2 நாள் ஆகும், கடைசியில உன் புருஷன் தலை குனிச்சு தண்டை சோறுன்னு தான் பேர், தலை குனிச்சு நிக்க போறாரு, தண்டை சோறுன்னு தான் பேரும் வாங்க போறாரு அப்படின்னதும் பார்வதி வந்து செம டென்ஷன் ஆயிட்டு நேரா கிளம்பி என்ன பண்றாங்கன்னா வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே நேரா லாயர் எல்லாம் வர சொல்லிட்டு தான் போறாங்க. வீட்டுக்கு எல்லாரும் வந்ததும் அப்படின்னு பார்த்து லாயர் வராங்க. ஆமா, எதுக்காக வந்திருக்கீங்க, யார் உங்களை வர சொன்னா அப்படின்னதும் உடனே இந்த வீட்டுல இருக்கிறவங்க தான் சார் என்ன வர சொன்னாங்க அப்படின்னு லாயர் சொன்னதோ சரி முதல்ல உட்காருங்க அப்படின்னு ரகுராமன் ஒட்டுமொத்த ஃபேமிலியும் அங்கதான் நின்னுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம பார்வதி வந்து இங்க பாருங்க, நான் தான் லாயரை வர சொன்னேன் அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. எதுக்கு பார்வதி, எதுக்கு திடீர்னு நீ லாயர் எல்லாம் வர சொன்ன அப்படின்னதும் எல்லாம் காரணத்தோட தான். இங்க பாருங்க, வார போற இடங்கள் எல்லாம் என் புருஷன் வந்து தலை குனிச்சு நிக்க வேண்டியதா இருக்கு. என் புருஷனுக்கு வார போற இடத்துல இருந்து ஒரு தனி மரியாதை வேணும். அதனால நான் முடிவு பண்ணிட்டேன், சொத்தை பிரிச்சு கொடுத்துருங்க மாமா, அதுவும் எங்களுக்கான பங்கை பிரிச்சு கொடுத்துருங்க அப்படின்னதும் எல்லாருக்கும் தூக்கி வாரி போட்டுறது செமையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆறாங்க.
அப்படின்னு பார்த்து நம்ம பாட்டி இங்கால சிவராமன் எல்லாருமே போட்டு நம்ம பார்வதியை வந்து திட்டிட்டு இருக்காங்க. ஏ பார்வதி, உனக்கு என்ன பைத்தியம் கிட்டே பிடிச்சிருக்காடி, ஏன் இப்படிலாம் பேசுற? போதுங்க, நிறுத்துங்க. எத்தனை நாளைக்கு தான் உங்க அண்ணன் காசுலயே வாழ்ந்து உங்க அண்ணனுக்கு நீங்க கை கட்டி நிக்க போறீங்க? இன்னைக்கு பாத்தீங்களா, அத்தனை பேர் முன்னாடி நாம கோவில்ல வச்சு அசிங்கப்பட்டுட்டோம். உங்க அண்ணன் மூலியமா தான் கொடுத்து நீங்க பேர் வாங்குறீங்கன்னு அத்தனை பேர் முன்னாடி வச்சு அசிங்கப்படுத்திட்டாங்க. இந்த அசிங்கம் எல்லாம் தேவையாங்க? இதெல்லாம் மறுபடியும் நடக்க கூடாதுன்னா நமக்கான பங்கை இவங்க எழுதி கொடுத்தே ஆகணும். இங்க பாருங்க, எங்களுக்கான சொத்தை பிரிச்சு கொடுத்துருங்க மாமா அப்படின்னதும், இங்க பாரு பார்வதி, நீ அவசரப்படுற முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காத அப்படின்னு பாட்டி இங்கால சிவா எல்லாரும் திட்டிட்டு இருக்காங்க. உடனே ரகுராம் வந்து போதும் நிறுத்துங்க, பார்வதி சொல்றதுல என்ன தப்பு இருக்கு, அவ கேக்குறதுல எந்த ஒரு தப்பு இல்ல. இங்க பாரு பார்வதி, நீ ஆசைப்படுற மாதிரி கண்டிப்பா நான் சொத்தெல்லாம் பிரிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னதும் பார்வதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அண்ணே அவதான் பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்கானா, நீங்களும் என்ன இப்படி பண்றீங்க? இங்க பாரு சிவா, நான் முடிவு பண்ணிட்டேன், இங்க பாருங்க அப்படின்னு சொல்லி லோயர் கிட்ட நடக்க வேண்டிய ப்ராசஸ் எல்லாத்தையுமே பண்ண சொன்னதும் லோயரும் சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாயா ஜானகி எல்லாரும் உடைஞ்சு போய் நின்னுட்டு இருக்காங்க. என்ன பண்றேன்னே புரியல. ஏய் பைத்தியக்காரத்தனமா பண்ணிட்டு இருக்கடி, இங்க பாரு, சொத்து பிரியறது ஒண்ணுதான், நான் என் அண்ணனை விட்டு பிரியறது ஒண்ணுதான். இங்க பாருன்னு நான் சொல்றத கேளுங்கன்னு, அதெல்லாம் வேணான்னு சொல்லுங்க அப்படின்னதும், இங்க பாரு, இனிமேல் இந்த விஷயத்தை பத்தி யாரும் எதுவும் பேசக்கூடாது, நான் எடுத்த முடிவுல இருந்து பின்வாங்க போறது இல்ல அப்படின்னுட்டு ரகுராம் பாட்டுக்கு அங்கிருந்து போனதும் ஜானகி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு நேரா கிளம்பி கோவிலுக்கு வராங்க. அங்க வந்து கதறி அழுதுட்டு இருக்காங்க. கடவுளே, என் குடும்பமே சின்ன பின்னமா உடைஞ்சிட்டு இருக்கு, எதுக்கு எங்க குடும்பத்துக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்க அப்படின்னு ஜானகி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம மாயா மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து புவனேஸ்வரி கை தட்டிக்கிட்டே என்ட்ரி கொடுக்குறாங்க. என்ன ஜானகி, குடும்பம் ரெண்டா உடைய போகுதுன்னு கடவுள்கிட்ட வேண்டி கதறி அழுதுட்டு இருக்கியா? அழுடி, நல்லா அழு, இப்படித்தானே நானும் அழுதிருப்பேன். இப்பவும் சொல்றேன்டி, என் மனசுல இருக்கிற பகை விட்டு போகாது. கண்டிப்பா உன் குடும்பத்தை நான் உடைச்சி உங்க எல்லாரையும் நடுத்தருவுல கொண்டு வந்து நிப்பாட்ட வேண்டி. அப்படி நிப்பாட்டல என் பேரு வந்து புவனேஸ்வரி இல்ல அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி வந்து நம்ம ஜானகி கிட்ட சவால் விட்டுட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிஞ்சிருது. கண்டிப்பா இந்த பிரச்சனையையும் நம்ம மாயா தான் சரி பண்ணுவாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, சொத்து பிரிஞ்சா கண்டிப்பா சிவா வந்து உடைஞ்சு போயிடுவாங்க. ஏன்னா அவங்களோட அண்ணன் மேல அவ்வளவு மரியாதை வச்சிருக்காங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு. எப்படியோ சொத்து பிரியாம இருக்கணும். ஏன்னா சொத்து பிரிஞ்சா கண்டிப்பா குடும்பமே பிரிஞ்சிருவாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு.